தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு சேலத்தில் செப்டம்பர் மாதம் நடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகும் நிலையில் அந்த மாதமே மாநாடு நடத்த திட்டம். பத்து லட்சம் பேர் பங்கேற்கும் வகையில் மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு சேலத்தில் செப்டம்பர் மாதம் நடக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகும் நிலையில் அந்த மாதமே மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. பத்து லட்சம் பேர் பங்கேற்கும் வகையில் மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு சேலத்தில் செப்டம்பர் மாதம் நடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகும் நிலையில் அந்த மாதமே மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. பத்து லட்சம் பேர் பங்கேற்கும் வகையில் மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் இணைகிறார். லட்சுமணன், தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு சேலத்தில் நடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக மோகன், தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு செப்டம்பர் மாதம் சேலம் மாவட்டத்தில் நடக்க உள்ளதாக தற்போது நிர்வாகிகள் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடானது கடந்த ஒரு மாதங்களாகவே திட்டமிடப்பட்டு வருகிறது. அந்த நிலையில் நடிகர் விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் வருகின்ற செப்டம்பர் ஐந்தாம் தேதி திரைக்கு வர உள்ள நிலையில் அதே மாதம் அந்த மாநாடும் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், மேலும் இந்த மாநாட்டில் தமிழ்நாடு மட்டுமின்றி கேரளா, புதுச்சேரி, கர்நாடகா போன்ற அண்டை மாநிலங்களிலிருந்து ரசிகர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் பங்கேற்கும் வகையில் இந்த மாநாடு பிரம்மாண்டமாக நடத்த உள்ளதாகவும், மேலும் பத்து லட்சம் பேருக்கு உணவு தயாரிக்க முன்பதிவானது வழங்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் இந்த கடந்த கல்வி விருது வழங்கும் விழாவில் சமைத்த நபர்களே இந்த மாநாட்டில் சமைக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த முதல் மாநாடானது திருச்சி அல்லது மதுரை போன்ற இடங்களில் நடத்த திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் அந்த பகுதிகளில் முறையான அனுமதி கிடைக்கவில்லை. குறிப்பாக இந்த அனுமதிக்கான மறுப்புக்கான காரணம் என்பது இந்த பத்து லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய இடமானது அங்கே கிடைக்கவில்லை என்பதாலும் அந்த இடங்களானது அனுமதியானது வழங்கப்படவில்லை. அதனைத் தொடர்ந்து இந்த மாநாடானது சேலம் மாவட்டம் நாளிக்கால்பட்டி பகுதியில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தற்போது தகவல் கிடைத்துள்ளது. அந்த இடத்திற்கு தற்போது அனுமதி வழங்கியுள்ளதாகவும் ஒரு தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் முன்கூட்டியே அதிமுக, திமுக, தேமுதிக என்ற போன்ற பல்வேறு அரசு கட்சிகள் பெரிய பெரிய மாநாடுகள் நடத்தி உள்ளதாகவும் அந்த இடம் பத்து லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய இடமாக இருப்பதால் அந்த இடம் தற்போது தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் தற்போது நிர்வாகிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பத்து லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய வகையில் அந்த இடத்திற்கு அனுமதியானது, அதாவது அந்த மாநகராட்சி சார்பாக அனுமதியானதும் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த இடமானது தற்போது முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த திருச்சி, மதுரை போன்ற இடங்களில் சரியான அனுமதி கிடைக்காதால் தற்போது அடுத்த கட்டமாக இந்த சேலத்தில் இந்த இடமானது வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த மாநாட்டிற்கு முன்பாகவே இந்த கட்சி கொடியானது அறிவிக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி அந்த கோட் திரைப்படம் வெளியாக உள்ள நிலையில் செப்டம்பர் பத்தாம் தேதி இந்த தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆக மொத்தம் இந்த செப்டம்பர் மாதத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடானது நடைபெற உள்ளதாகவும் அதில் கட்சி தலைவர் விஜய் கலந்து கொண்டு பல்வேறு அறிவுரைகளை வழங்க உள்ளதாகவும் மேலும் கட்சி மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் அந்த கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் தற்போது கூறப்படுகிறது. இன்னொன்று கேள்விக்குறியாக இருப்பது என்று மட்டும் பார்த்தால் இந்த நடைபயணம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுவதாக கூறப்பட்டிருந்த நிலையில் நடைபயணமாக மேற்கொண்டு, அதாவது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக நடைபயணமாக மேற்கொண்டு மக்களை சந்திக்க உள்ளதாகவும் ஒரு தகவல் கிடைத்த நிலையில் இந்த நடைபயணமானது மாநாடுக்கு பிறகு நடைபயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் ஒரு தகவல் கிடைக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மோகன்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு சேலத்தில் நடைபெறவிருப்பதாக தகவல் வெளியானது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.